இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட பிரஸ் மீட்ல அவர் நிறைய விஷயங்களை வந்து கன்வே பண்ண ட்ரை பண்றாரு. குற்றச்சாட்டுகளுக்கான பதில் என்பதை விட அவர் இப்ப என்ன முடிவெடுத்திருக்காரு, டெல்லியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் ஓரளவுக்கு. அவர் பேசும்போதே வந்து இந்த ஒரு ஐடியால தான் அவர் இருக்காரு அப்படின்னு. நான் முதல்ல அதுல முக்கியமான விஷயமா கவனிக்கிறது என்ன அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ்ஓ டிடிவியோ வருவதில் எடப்பாடி பழனிசாமிக்கு தயக்கம் இல்லை. ஏன்னா அது ஒரு கேள்வி கேட்கும் போது அவர் வழக்கமா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, அதெல்லாம் முடியாதுங்கன்னு சொல்றவர், அதெல்லாம் உட்கட்சி விஷயங்க, அதாவது இவங்களை வெளியே அனுப்புனது உட்கட்சி விஷயம், உட்கட்சிக்குள்ள பேச வேண்டியதுன்னு சொல்றாரு. அப்போ கட்சிக்குள்ள சேர்க்கறதுல தான் அவருக்கு தயக்கம் இருக்கே தவிர தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு அங்கமாக டிடிவியோ ஓபிஎஸ்ஓ இருப்பதுல எடப்பாடி பழனிசாமிக்கு தயக்கம் இருப்பதா தெரியல. இல்லைன்னா டெல்லியில வந்து அதை பேசி கிளியர் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன, கட்சிக்குள்ள வரக்கூடாது அவ்வளவுதானே, என்டிஏக்குள்ள அவங்க இருந்தா ஓகேவா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ நடந்திருக்கிறது. அதற்கான பதில் அவர் சொல்லியிருக்காருன்னு பாக்குறேன். அதை தாண்டியும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு இல்லையா?
ஆமாண்ணா, அதாவது இது நேத்தே சொன்னோம் நம்ம, டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அமமுக கூட்டணி ஏற்கனவே அதிமுகவோட கூட்டணியில இருக்காது, முதலமைச்சர் Edappadi Palaniswami தான் நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி டிடிவி தினகரன் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு Edappadi Palaniswami பேசும்போது ஏற்கனவே ஏப்ரல் 11ஆம் தேதி வந்து அறிவிச்சாங்க, அப்பெல்லாம் அவர் சைலண்டா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் திடீர்னு என்ன மேல குற்றம் சாட்டுறாரு, இது வந்து எந்த வகையில் நியாயம்ன்ற மாதிரி தான் கேட்கிறாரே தவிர எப்படி எங்க கூட்டணியில் இருக்க போறது இல்லையே அப்படின்ற மாதிரி Edappadi Palaniswami நிராகரிக்கல. அப்படின்னும் போதே நமக்கு தெரியுது 26ல எடப்பாடி பழனிசாமிக்கு டிடிவி தினகரன் அவர்களோட கூட்டணியில இருந்தா ஓகே அப்படின்ற ஒரு மாதிரி தான் ஒரு மைண்ட் செட் வருது. மேலும் O Panneerselvam அதாவது அவரோட பேரை குறிப்பிட்டு கேட்கல, அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்கள் எல்லாம் அதிமுக தான் வரக்கூடாது, ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கலாமா அப்படின்னு செய்தியாளர் கேட்கறாங்க. அதெல்லாம் உட்கட்சி விவகாரம் அப்படின்னு சொல்லி ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு ஹோல்டு தான் வச்சிருக்காரு. அவங்க நிராகரிக்கல, கண்டிப்பா அவங்க வெளியேறணும்னு சொல்லல அப்படிங்கிறதான் Amit Shah அவர்களோட சந்திப்புல Edappadi Palaniswami பேசியிருப்பாரு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இங்க முக்கியமான பிரச்சனை என்னன்னா அந்த கூட்டணி ஜெல்லாகுமா அப்படிங்கிறது. இந்த Amit Shah Edappadi Palaniswami சந்திப்பின் மூலயமா எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாரு. யாரெல்லாம் எங்களுக்கு ஓகே, யாரெல்லாம் வேணாம் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டதா சொல்றாங்க. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு சசிகலா மட்டும் தான் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா சசிகலா அவர்கள் தன்னை அதிமுக பொதுச் செயலாளர் தான் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா எங்க அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி நிர்வாகிகள் அவங்க பின்னாடி போயிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கலாம். அதனால சசிகலா மட்டும் வேண்டாம், மத்தவங்க எல்லாருமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உள்ள வந்தா ஓகே அப்படின்ற மாதிரி தான் Edappadi Palaniswami சொல்லியிருக்காரு. இந்த கூட்டணி முதல்ல எப்படி ஜெல்லாகும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா தினகரன் இப்ப வந்து Edappadi Palaniswami ஒத்துக்கல, இன்னொரு 6 மாத காலம் இருக்கு. இந்த 6 மாசத்துக்குள்ள எப்படியா டெல்லி வந்து டிடிவி தினகரனை கன்வின்ஸ் பண்ணி ஓகே அப்படியே கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சேர்த்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இப்போ டெல்லியில எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மெசேஜ் கொடுத்து அனுப்பியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் அவர் இங்கே வந்து பேசுறாரு. அதுல அங்க சந்திப்பை பத்தி அவர் சொல்றதுலயே பார்த்தீங்கன்னா சில லூப் ஹோல்ஸும் இருக்கு. அவர் வந்து போகும்போது நான் அரசு வாகனத்துல தான் போனேன் சொல்லிட்டு தானே போனேன், இது என்னமோ நான் மறைச்சி போன மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் சரியான அணுகுமுறை இல்லைன்னுலாம் சொல்றாரு. ஆனா அவர் சொல்றதே வந்து அந்த சந்திப்பு போய் பார்க்குறாங்க, நேரடியாக அந்த போட்டோ வந்துச்சு இல்லையா, முன்னாள் அமைச்சர்கள்லாம் நிற்கிற அந்த போட்டோ. அந்த நேரத்துல முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணுங்கிற அந்த கோரிக்கையை அங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிடுறாங்க.
ம். ம்.
இவர் கொஞ்ச நேரம் அங்க இருந்திருக்காரு.
ஆமா.
அப்போ அந்த நேரத்தில் என்ன பேசப்பட்டது அப்படின்றது தானே இப்போ கேள்வியா இருக்கு.
ம். ம்.
அப்போ நிச்சயமா வந்து தனிப்பட்ட சில விஷயங்கள் அங்க பேசியிருப்பாங்க. அதன் மூலமாக Edappadi Palaniswami அவர்களுக்கு தனக்கு இருந்த சந்தேகங்கள் வந்து நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கும். BJP என்ன ஐடியால இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அதை சொல்லிட்டாங்க.
ம்.
அடுத்ததா பாஜகவுடைய ஸ்டேட் யூனிட் இருக்குல்ல, இங்க நைனாருக்கோ இல்ல Annamalai க்கோ அவங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க.
ஆமா. ஆமா.
அதன் பிறகுதான் டிடிவி என்ன பேச போறாருன்றது முக்கியம்னு நான் பாக்குறேன்.
ம்.
டிடிவி தினகரனுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறதுல பிரச்சனையே கிடையாது.
ம்.
அவர் ஒரு டிமாண்ட் வச்சுட்டு இருந்தாரு, Edappadi Palaniswami வேணாம் அப்படின்னு. ஆனா அப்படி ஒரு டிமாண்டை வந்து BJP தலைமை கூட ஏத்துக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ADMK முக்கியமா வேணும், அதே நேரத்தில் டிடிவி தினகரனும் இங்க வேணும்.
ம்.
ADMK வேணும் அப்படின்னா Edappadi Palaniswami தலைமையை மாத்துறதுக்கோ இல்லை அவரை மாத்திட்டு இன்னொருத்தரை கொண்டு வர்றதோ சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்.
ம்.
அதனால அந்த விஷயத்துல காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறதெல்லாம் வராது. டிடிவி தினகரனை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுவாங்க, பார்க்கலாம், போக போக பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது.
ம்.
எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திப்புல இன்னொரு அவருக்கு ரிலீஃப் என்ன கிடைச்சிருக்கும்னா, Sengottaiyan ஐ வந்து டெல்லியில மீட் பண்ணாங்கன்ற ஒரு வருத்தம் அவருக்குள்ள இருந்திருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்க, இனிமேல் நடக்காது அப்படின்னு ஏதாவது உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கலாம்.
ம்.
அதனால அவர் கொஞ்சம் சந்தோஷமா இருக்க மாதிரி தான் தெரியுது. இதுக்கு அடுத்து ஓபிஎஸும் டிடிவியும் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இது சரியான திசையில போகுமா, இல்லை இந்த கூட்டணி வந்து களத்துல ஒன்னா சேர்ந்து வேலை செய்வாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இனிமே வரப்போற நாட்கள் தான் அதுக்கான பதிலா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
இப்ப என்னன்னா மொத்த ADMK அலைன்ஸ் ஓரளவுக்கு இப்பவே செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த சின்ன சின்ன அதிருப்தி கட்சிகள் யாரும் Vijay நோக்கி போவேணாம். ஏன்னா டிடிவி தினகரன் சொல்லியிருந்தாரு, ஏன் Vijay யோட தலைமையில் ஏத்துக்கிறதுக்கு என்ன தப்பு இருக்கு, நாங்க போனா போவோமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு ஆழம் பாக்குற மாதிரி சொல்லியிருந்தான்னு கூட நம்ம பேசியிருந்தோம். இப்ப வந்து டிடிவி தினகரன் கண்டிப்பா Vijay பக்கம் போவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சப்போஸ் டெல்லி வந்து கன்வின்ஸ் பண்ணாருன்னா NDA கூட்டணியில தான் இருப்பாரு அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாமா?
அவர் Vijay பக்கம்லாம் போக வாய்ப்பே இல்லை.
ஓ.
ஏன்னா அவருக்கு என்டிஏல இருக்கிறதுல பிரச்சனையே இல்லையே.
ஆ.
இப்போ ஒருவேளை Edappadi Palaniswami தான் தொடர்வார், அவர் முதலமைச்சர் வேட்பாளராக ஏத்துக்கிட்டு தான் நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும்னு BJP ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை பாஜகவுடைய மாநில தலைமை மூலமா டிடிவிக்கு சொல்றாங்க அப்படின்னா, அப்போ ஒருவேளை உண்மையிலேயே அவருக்கு Edappadi Palaniswami தலைமை ஏத்துக்க விருப்பம் இல்லை, அவரை ஏத்துக்கிட்டு தான் இந்த கூட்டணியில் இருக்கணும், ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லைங்க அப்படின்னு அவர் ஏதாவது முடிவெடுத்து வந்தாதான் அதை பத்தி நம்ம பேசவே முடியும்.
ம். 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 ம்.
இன்னைக்கு தேதிக்கு அவருக்கு வந்து இப்ப அவர் பேசிக்கிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் ஒரு நெகோசியேஷனுக்காக தான் நான் பாக்குறேனே தவிர அந்த முடிவுல தான் அவர் உறுதியா இருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அடுத்தடுத்த நாட்களில் நடக்க போற அரசியல் நகர்வுகள் தான் அதற்கு பதிலா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
கடைசியா அதிமுகவை அம்மாவோட கட்சியை ஜெயிக்க வைக்கிறது என்னோட இலக்கு அப்படின்ற மாதிரி பயணிக்க ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறோம். சரி, Sengottaiyan நடுவுல இருக்காரு இல்லையா, அதிமுகவோட தலைவர்கள்லாம் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் ஒரு எதிர்த்துக்கிட்டு ஒரு புரட்சி மாதிரி பண்ண ட்ரை பண்ணாரு. அவருடைய எதிர்காலம் இதுக்கப்புறம் எப்படின்னா போகும்?
இல்ல அவரையுமே கட்சியை விட்டு நீக்கிற மாதிரி தெரியலையே. அதை பத்தியும் செய்தியாளர்கள் கேட்கும்போது அவர் அதுவும் உட்கட்சி பிரச்சனைன்னு தான் சொல்றாரு.
ஆமா. ம். ஆமா.
அதனால அதுலயும் வந்து அவங்க வேற ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்காங்க. அவர் கட்சியை விட்டு நீக்குனா அது என்ன ஆகும், நீக்காம வேற என்ன மாதிரி அவரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியும், ஒருவேளை அவரை மறுபடியும் கட்சிக்குள்ள கொண்டு வந்து அதிருப்திலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு பாக்குறாங்களா, இல்ல கட்சியை விட்டு நீக்கிட்டா அவருக்கு இன்னும் வசதியா போயிடும், ஒரு எம்எல்ஏவா அவர் நினைக்கிற விஷயங்களை பண்ணலாம், இல்ல அவர் வேற ஏதாவது டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்களை சந்திக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணலாம்.
ம். ம். ம்.
இப்போ ADMK வுக்கும் இபிஎஸ்க்கும் வந்து ஒரு சான்ஸ் இருக்கு. அவர் உறுப்பினராக இருக்கிறதுனால அவர் எல்லாத்தையும் உடனே பண்ணிட மாட்டாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருப்பாங்க. அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டா அவர் அதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா.
அதனால ஸோ அதை பண்ண மாட்டாரு. Sengottaiyan உம் வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாருன்றதையும் நம்ம கெஸ் பண்ண முடியல. அவருக்கு வந்து இருக்கிற வாய்ப்புன்னு பார்த்தா அதிமுகக்குள்ள இருக்கிற யாராவது வரணும் அவரை நம்பி. அப்போ அவர் வந்து ஒரு பலமான அணியா செயல்படலாம், இல்லை அவருடைய கோரிக்கைகள் பலமா பரிசீலிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ யாருமே வரலன்னு சொன்னா அந்த கோரிக்கையே கட்சிக்குள்ள இல்லைன்ற மாதிரி ஆயிரும். அவசரப்பட்டு இவர் பேசி இவருடைய அரசியல் வாழ்க்கையை இழந்த மாதிரி ஆயிரும். இப்ப இவருக்கு அப்படி அதிமுகக்குள்ள மறுபடியும் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னா இருக்கிற ஒரே ஆப்ஷன் டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்களோடு சேர்ந்து பயணிப்பதுதான். ஆனா அதையும் வந்து ஒரு கட்சியாகவோ அமைப்பாகவோ தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள இவர் போக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மில்லியன் டாலர் கேள்விதான். இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய பேட்டிக்கு பிறகு அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு தான் பேசியிருக்காரு சேலத்துல. இதுக்கு அவங்க எல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்த்தாதான் ஒரு அனலைஸ் பண்ணி நம்ம வந்து புரிஞ்சிக்கவே முடியும் இவங்க எல்லாம் என்ன மைண்ட் செட்ல இருக்காங்க அப்படின்னு.